அவர்கள் மக்களை வந்து முதன் முதல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு இயக்கத்தை கொண்டு வந்து இந்த மக்களுக்கான இயக்கங்கள் அவருடைய ஆட்சி காலத்துல எப்படி ஏழை எளிய மக்களுக்காக இந்த அரசாங்கம் மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க பொதுமக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரல அவங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை சுவைக்கணும் அப்படிங்கிற ஒரே தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் நடக்குது இது இவங்க வேலை செய்யறது சரியில்லை அதையும் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் அவங்களை திருச்சணும் அப்படிங்கறதுதான் என்னோட எண்ணம் அதுக்கும் ஏன்னா நான் உங்களை எல்லாம் போது எனக்கு நல்லா தெரியுது எல்லா கஷ்டத்துல இருக்கீங்கன்னு தெரியுது அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க எதுல எடுத்தாலும் ஊழல்லா இருக்கு எங்க பார்த்தாலும் அதாவது வந்து ஒரு அரசாங்கம் இதுக்கு போய் ஒருத்தங்க போயிட்டு வெளில வரணும்னா அவங்க கையில இருந்து அவ்வளவு காசு செலவு பண்ண வேண்டியதா இருக்கு அதே போல பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு கேட்கவே வேண்டாம் அந்த அளவுக்கு மோசமா இருக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல இருநூத்தி நாற்பது கேட்கிற அளவுக்கு இருக்கு இங்க பெண்கள்லாம் வெளியில போக முடியலை அதையும் சொல்றாங்க எங்கிட்ட அது மட்டும் இல்ல பஸ் சுத்தமா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க இதெல்லாம் வந்து திருத்திக்கணும் அவங்க முதல்வரும் சரி நல்லா இந்த ஆட்சியை கொண்டு போறதுக்கு உண்டான வேலையில இறங்கணும் இவ்வளவு நாள் சும்மா இருந்திருக்கீங்க நான் வந்து என்ன தப்பு எடுத்து அத ஒழுங்கா நான் சொல்றதும் இந்த மக்களுக்காக தான் சொல்றேன் ஒழுங்கா செய்யணும்ங்கிறத நான் கேட்டுக்கிறேன் இந்த மக்களுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் போது அரசாங்கம் உதவி செய்யணும் ஆனா எந்த உடையும் செய்யாம அவங்க கிட்டே இருந்து பணத்தை பறிக்கிற வேலைய இந்த அரசாங்கம் செய்யுது அதை நிறுத்திக்கணுங்கிறதையும் சொல்லிட்டு உங்களை எல்லாம் இந்த மலையில எனக்காக காத்து கொண்டு இவ்வளவு தூரம் நின்று இருக்கீங்க எல்லாம் நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் என்னைக்குமே நான் வந்து மக்களோட தான் இருப்பேன் ஏ ஏவலி என்னோட பயணம் உங்களோட எப்போதுமே தொடரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அண்ணா நாம வாழ்க புரட்சி தலைவர் நாம வாழ்கலை அம்மா நாம் நாம சொல்லி, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி